நேரமே கிடைக்கிறது இல்லைங்க. இந்த பஜாருக்கு போகும்போதெல்லாம் அந்த பருத்தி பால் வண்டியை பார்ப்பேன். ஸோ குடிச்சிட்டு போவோமே அப்படின்னு நினைப்பேன். பட் அங்கே பிஸியாக இருக்கும். சில சமயங்கள்ல அந்த வண்டி இருக்காது. இன்னைக்கு எதேச்சியா ஜாமான் வாங்க போனேன். போன இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. என்ன பண்ணிட்டேன், ஒய்ஃபுக்கும் எனக்கும் சேர்ந்து பருத்தி பால் வந்து பார்சலாக வாங்கிட்டேன். சாதாரணமாக இந்த ஒரு கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளாஸ் வந்து ஒரு கிளாஸ் வந்து பதினஞ்சு ரூபா. அப்போ ரெண்டு கிளாஸுக்கு பருத்தி பால் பார்சல் வந்து முப்பது ரூபா. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த பார்சலை நான் இதில் ஊற்ற போகிறேன். பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறேன். அதில் உங்களுக்கு காட்டுறேன். ரப்பர் இருந்தா இருக்குல்ல, இந்த ரப்பர் எடுக்கிறது எனக்கு கஷ்டம். அவ்வளோ பொறுமைலாம் கிடையாது. அதான் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டிருப்பாங்க.
செக் பண்ணிக்கோ.
செமையா இருக்கு. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க, சூடா இருக்கு. ஸோ நான் என்ன பண்ண போறேன், ரெண்டுலேயும் ஊற்ற போறேன். மேலே எழுந்துச்சு நின்று காட்டு தெரியும். இந்த மாதிரி ரெண்டுலையும் ஊற்ற போறேன். கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். எனக்கு தெரியும் ஒவ்வொரு கிளாஸ்ல இவங்க எவ்வளோ ஊற்றுவாங்கன்ட்டு. வாவ், கரெக்டுங்க, மெஷர்மெண்ட்லாம் கரெக்டுங்க. ஸோ பார்சல் பண் பார்சல் வாங்கினா அளவு குறையுமோ அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வந்தேன். பட் ரொம்ப துல்லியமாக இருக்கு. இன்னமும் கொஞ்சம் இதில் இருக்கு. செம செம. இது எனக்கு, இது என் பொண்டாட்டிக்கு. இதெல்லாம் வந்து நல்லா மழை பெய்யும் தெரியுமா, அந்த டயத்தில் வாங்கி கொடுக்கணுங்க. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு என்ன செய்ய. நீங்க உங்க ஊர்ல பருத்தி பால் ட்ரை பண்ணிருக்கீங்களா? கமெண்ட்ஸ்ல பின் பண்ணுங்க.